அந்த டீப்ஃபேக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆனால் நீங்கள் எலெக்ஷனில் நடந்த டீப்ஃபேக்கெல்லாம் மெஜாரிட்டி ஆஃப் the cases வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து பிடிச்சிட்டாங்க. ஸோ அவங்க வந்து 4 ஏரியாவில் நான் இப்போ சொன்ன மாதிரி டீப்ஃபேக் டிடெக்ஷன் ஒன்று, மிஸ்இன்ஃபர்மேஷன் மானிட்டரிங் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்சனலைஸ்டு கேம்பெயின் பண்ணினாங்க. இதுக்கப்புறம் ஓட்டர் என்கேஜ்மெண்ட்டு. இந்த டீப்ஃபேக் டிடெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தி இருக்கார் இல்லையா? ராகுல் காந்தி வந்து ஒரு கரப்ஷனை கன்ஃபஸ் பண்ண மாதிரி ஒரு போஸ்ட் வந்து போட்டுட்டாங்க. ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷனு ப்ளஸ் வந்து சென்னை ஐஐடி இவங்க 2 பேருமே சேர்ந்து டீப் அனாலிசிஸ் யூனிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் வச்சுருக்காங்க. இந்த டூல் என்ன பண்ணும் அப்படின்னா, சி விஜில்னு ஒரு ஆப் இருக்குது, அதில் தான் போய் நம்ம ரிப்போர்ட் பண்ணணும். இது வந்து வெப் ஸ்கிராபிங் பண்ணும். இந்த வெப் ஸ்கிராபிங்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் சோஷியல் ஹேண்டில்ஸில் மீடியாவில் எங்கெங்கெல்லாம் தப்பாக போட்டிருக்கீங்க அதெல்லாம் அது கண்டுபிடிச்சி கொண்டு வரும். இதை தாண்டி ஒரு ரெஸ்பான்சிபிள் சிட்டிசனாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் அந்த மாதிரி உங்கள் தலைவரோட இதை வந்து தப்பாக பேசுகிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்தா சி விஜிலில் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அது கம்ப்ளைண்ட் ஆனவுடனே அது என்ன பண்ணும் அப்படின்னா, ஏஐ டிடெக்டர்ஸ் இருக்குது. இந்த ஏஐ டிடெக்டர்ஸ் வந்து சிஎன்என் இருக்குது, டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் இருக்குது, மைக்ரோசாஃப்ட் ஆத்தென்டிகேட்டர் இருக்குது, ஜிக்ஸா அசம்பிளர் இருக்குது. இதெல்லாம் வந்து ஏஐ ஸ்க்ரீனிங் டூல்ஸ். இதெல்லாம் என்ன பண்ணுவோம்னா 5 நிமிஷத்தில் இதை ஸ்க்ரீன் பண்ணிவிட்டு இது என்ன சொல்லுன்னா, இதுக்கு வந்து ஒரு சிந்தட்டிக் ப்ராபபிலிட்டி சிந்தட்டிக் ஸ்கோருன்னு ஒன்று கொடுக்கும். அந்த ஸ்கோர் வந்து 80க்கு மேலே இருந்துச்சுன்னா உடனே ஹியூமன் உள்ளே வருவாங்க, மாடிரேட்டர்ஸ் உள்ளே வருவாங்க. இப்போ ஐஐடியில் ட்ரெயின்டு, எலெக்ஷன் கமிஷனில் ட்ரெயின்டு மாடிரேட்டர்ஸ் இருந்தாங்க. அவங்க வந்து அதை பார்ப்பாங்க, இது கரெக்டா அப்படின்னு. இப்போ ராகுல் காந்தி இது அப்படி தான் வந்தது. ராகுல் காந்தி நான் வந்து ஒரு கரப்ஷன் ஆமாம் நாங்கள் பண்ணினோம் அப்படின்னு கன்ஃபஸ் பண்ணுற மாதிரி வந்துருச்சு. 2:32க்கு அந்த போஸ்ட் வருது. 3:42க்கு அந்த போஸ்ட்டை ரிமூவ் பண்ணிடுறாங்க. அது வந்து ஒரு பெரிய சாதனை. ஏன் அப்படின்னா, இந்த ஹியூமன் மாடிரேட்டர்ஸ் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா கூகுள் மெட்டாவோட இவங்க வந்து எம்ஓஇ போட்டிருப்பாங்க. டேக் டவுன் சர்வீஸ்ன்னு சொல்லுவோம், இல்லை டேக் டவுன் ரிக்வஸ்ட்னு சொல்லுவோம். ஏன்னா கூகுள் மெட்டா தான் அதை எடுக்க முடியும். ஸோ அப்போ அவங்க கிட்ட பேசி இதை எடுத்திருக்காங்க. 512 டீப்ஃபேக் டிடெக்ஷன் கேஸ் வந்து பதிவாயிருக்கு. 512லையுமே 10,000 வியூஸ்க்கு கம்மியாக, இப்போ நம்ம ராகுல் காந்தி கேஸ்லேயே 8200 வியூஸ்லேயே அதை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இது ஒரு சாதனை.